முதன் முதலாக vijay கட்சி துவங்கிய போது ஆதரித்த seeman, vijay கொள்கைகளை சொன்ன பிறகு காட்டமாக எதிர்த்த seeman, தற்பொழுது தமிழகமே vijay எதிர்க்கிற சூழ்நிலையில் seeman ஏன் vijay ஆதரிக்கிறார்? seeman ஏன் vijayக்கு பின்னால் இருக்கிறார்? seeman ஏன் இன்னும் மௌனம் காக்கிறார்? இந்த சிக்கல் குறித்து seeman ஏன் முழுமையாக பேச மாட்டார்? இப்படி பல்வேறு சந்தேகங்கள் இருக்கும், இப்படி பல்வேறு கேள்விகள் இருக்கும். இதற்கும் மேலாக ஆதவர்ஜுனா மீது பதியப்பட்ட வழக்கு, புஸ்ஸி ஆனந்த் மீது பதியப்பட்ட வழக்கு, ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மீது பதியப்பட்ட வழக்கு, இந்த நாட்டுல கருத்து சுதந்திரமே இல்லையா அப்ப அப்படிங்கிற கேள்விகள் நிறைய இருக்கு. இது எல்லாவற்றையும் குறித்து தான் இந்த காணொலியில பேச போறோம். அன்பான உறவுகளுக்கு நான் உங்கள் அனீஸ் பாத்திமா, இது உங்கள் வேலுநாச்சி. கரூர்ல நடந்த அந்த கூட்டத்திற்கு பிறகு தமிழ்நாடே கடந்த 2 நாட்களாக இந்த ஒரு சம்பவம் குறித்து தான் பேசிட்டு இருக்கிறோம். அந்த 41 பேர் பலி. vijay வாய் திறப்பாரா? vijay பத்திரிகையாளர்களை சந்திப்பாரா? vijay பேசுவாரா? vijay எப்பொழுது பேசுவார்? vijay என்ன பேசுவார்னு கடந்த 2 நாட்களாக தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்கள், தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகிகள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அதற்காகத்தான் காத்திருந்துச்சு. ஏன்னா ஒரு கட்சி கூட்டம், அந்த கட்சியினுடைய தலைவர் பேசியிருக்கிறாரு. தலைவர் பேசும் பொழுது 41 பேர் உயிரை விட்டிருக்காங்க. அந்த 41 பேர் குறித்து அவர்கள் நேர்ல சென்று பார்க்கல, அவர்களுக்கு ஒரு ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிக்கல, அவர்களுடைய குடும்பத்தினரோடு போய் நிற்கல, அந்த கட்சியினர் யாருமே போய் நிற்கல, அந்த கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள் யாருமே பதிவிடல. இவ்வளவு சம்பவங்களுக்கு பின்னும் vijay இன்னும் ஒரு கூட்டம் இவர்தான் தலைவர் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் vijay ஒரு தலைவரா அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. நமக்கு முதல்ல வர கேள்வி, vijayலாம் ஒரு மனுஷனா அப்படிங்கிறது தான். ஏன்னா தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய அது பொதுமக்களாக இருக்கலாம், vijayயை வந்து பார்க்க வந்தவர்கள் இருக்கலாம், vijayயுடைய ரசிகர்களாக இருக்கலாம், அது vijay கட்சியை அரசியல் பிடித்து வந்தவர்களாக இருக்கலாம். ஏன் ஒரு மாற்று அரசியலுக்கு வாக்கு செலுத்தலாமே, எல்லா முறையும் திமுக அதிமுக வாக்கு செலுத்திட்டோம், ஒருத்தர் வராரு, புதுசா ஒருத்தர் வராரு, அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்னு vijayயை பார்க்க வந்தவங்களாக இருக்கலாம். திரையில மட்டுமே பார்த்த vijayயை இன்னைக்கு நேர்ல பார்க்க போறோம்னு பேரன்பின் மிகுதியில வந்தவங்களா இருக்கலாம். அவங்க யாரா வேணா இருக்கலாம், தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டராக இருக்கணும்னு அவசியம் இல்ல, vijayயை இத்தனை கோணங்கள்ல இருந்து பார்க்க வந்தவர்களாக இருக்கலாம். ஆனா அதுல 41 பேர் பச்சிளம் குழந்தைகள் உட்பட மரணிச்சிருக்காங்க, இறந்து போயிருக்காங்க. அந்த கூட்டத்துல நடந்தது சதி சதி சதின்னு தான் மீண்டும் மீண்டும் பேசிக் கொண்டிருக்கிறோமே தவிர அந்த 41 குடும்பத்துடைய நிலை என்ன அப்படிங்கிறது குறித்து யாருமே இங்க பேசல. அதை குறித்து vijayயாவது பேசி இருப்பார். ஏன்னா 4 நிமிட காணொலியை vijay இன்னைக்கு வெளியிட்டிருக்காரு. vijayயாவது பேசி இருப்பாரு, vijayயாவது அதுல இருந்து வாய் திறந்திருப்பாரு அப்படின்னா vijay அதை குறித்து வாய் திறக்கல. ஏன் vijayலாம் ஒரு மனுஷனா, தலைவர்ன்ற தகுதி இல்ல, மனுஷன்ற தகுதியே இல்ல அப்படின்னு சொல்றோம்னா, முதல்ல தலைவர்ன்ற தகுதி இல்ல அப்படிங்கிற சூழல்ல தான் பார்த்தோம். ஏன்னா தன்னுடைய கட்சி நிர்வாகிகளை முதல்ல போய் சந்திங்க, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவி செய்யுங்கன்னு அவர் எந்த இடத்துலயும் சொல்லல. அவர் கட்சி நிர்வாகிகளும் யாரும் போகல. எல்லாரும் இதுவும் சொல்ல போனா மிக குறிப்பாக புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், ஆதவர்ஜுனா, ஜானஆரோக்கியசாமி, ராஜ்மோகன், லயோலாமணி அப்படின்னு யார் யாரெல்லாம் தவெகவிற்கு முக்கிய முகங்களாக இருந்தார்களோ எல்லாருமே ஓடி போய் ஒளிந்து கொண்டார்கள். எல்லாருமே தங்களுடைய கருத்துக்களை எந்த கருத்துக்களையும் பதிவு செய்யல, மக்களோடு போய் நிற்கல. அது இல்லாம குறைந்தபட்சம் அந்த பகுதியில் இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொறுப்பாளர்களாக அங்க போய் நின்னாங்களா இல்ல. சரி, இதையெல்லாம் தாண்டிட்டு சரி vijay அறிக்கை வெளியிட்ட பிறகுதான் தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளும் 3 மணி நேரம் கழிச்சு vijay வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டாரு. இது மாதிரி நான் ரொம்ப வலியில இருக்கேன், மிகுந்த வலியில இருக்கேன் அப்படின்னு ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. அதன் பிறகுதான் தமிழக வெற்றி கழகத்துல அத்தனை நிர்வாகிகளும் ஆழ்ந்த இரங்கல்கள் அப்படிங்கிற செய்தியவே போடுறாங்க. அது வரைக்கும் யாரும் எந்த செய்தியும் போடல. அது வரைக்கும் நடந்தது சதி சதி என்று தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் பேசுறாங்க, அப்பொழுது நிர்வாகிகள் பேசல. அப்படியே கடந்து போன பிறகு 3 நாட்கள் கழித்து vijay ஒரு காணொலி வெளியிடுறார். இந்த காணொலியில vijay முதல்ல தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்களிடம், தம்முடைய நிர்வாகிகளிடம் சொல்லியிருக்கணும், போய் அந்த குடும்பங்களோடு நில்லுங்க, அந்த குடும்பத்தின் பக்கத்தில் போய் நில்லுங்க, அந்த குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு என்னென்ன உதவிகள் தேவையோ செய்யுங்க அப்படின்னு போய் சொல்லியிருக்கணும். அப்படி அந்த காணொலியில சொன்னாரானா இல்ல. இதையெல்லாம் தாண்டி vijay முதல்ல ஒரு அக்கௌண்டபிலிட்டி எடுத்திருக்கணும். vijay ஒரு ஆளுமையாக இருந்திருந்தால், ஒரு தலைவராக இருந்திருந்தால் அவர் முதல்ல அதுக்கு பொறுப்பேற்றிருக்கணும். இந்த நிகழ்வுக்கு நான் தான் பொறுப்பு. ஏன்னா இன்னைக்கு இந்த ஒரு தன்னுடைய கூட்டத்தில் நடந்த 41 பேர் மரணத்திற்கே vijay பொறுப்பேற்கலன்னா நாளைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா சிக்கல்களுக்கும் முதலமைச்சர் தான் பொறுப்பேற்கணும். அது அவருடைய கவனத்துக்கு வருது வரல, அவர் செஞ்சுக்கலாம் செஞ்சிருக்காம இருக்கலாம், அது வேற ஏதாவது ஒரு காரணத்தின் காரணம் கூட நடந்திருக்கலாம், ஏன் இயற்கையாக நடந்திருக்கலாம். கஜா புயல் வந்தது யார் பொறுப்பு? முதலமைச்சர் தான் பொறுப்பு. ஒரு திடீரென்று ஒரு ஒரு இப்ப ஒரு அனல் மின் நிலையம் வெடிக்குது, திடீர்னு ஏதோ ஒண்ணு நடக்குது, அணு உலை வெடிக்குது அப்படின்னா யார் பொறுப்பு? முதலமைச்சர் தான் பொறுப்பு. அப்ப இங்க நடக்கக்கூடியதுல அவங்களுக்கு பங்கு இருக்கோ இல்லையோ, தான் முன்னிற்கிறோம் அப்படின்னா அதற்கு பொறுப்பேற்கணும், அந்த அக்கௌண்டபிலிட்டி வேணும். அது vijayக்கு சுத்தமா இல்லை, அதுல பேசவே இல்லை. இது வந்து காவல்துறை செய்த சதி, இது வந்து திமுக செய்த சதின்னு மீண்டும் தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்கள், அரசியல்படுத்தப்படாத தொண்டர்கள் போலவே மீண்டும் பேசுறது. அதுல பச்சிளம் குழந்தைகள் இறந்து போயிருக்கு. நியாயமாக பார்த்தால் vijay அந்த 4 நிமிட காணொலியில ஒரு வார்த்தையாவது நான் தான் கர்ப்பிணி பெண்களை அழைச்சிட்டு வராதீங்கன்னு சொன்னேன்ல, நான் தான் குழந்தைகளை அழைச்சிட்டு வராதீங்கன்னு சொன்னேன்ல, நான் தான் முதியவர்களை அழைச்சிட்டு வராதீங்கன்னு சொன்னேன்ல, ஏன் இப்படி செய்தீர்கள் அப்படின்னு தன்னுடைய தொண்டர்களை பார்த்து ஒரு வார்த்தை கூட கேட்கல. ஏன்னா அப்படி கேள்வி கேட்டா தன் தொண்டர்கள் ஏன் 3 மணிக்கு வரேன்னு சொன்ன நீ 8:45 வந்தேன்னு கேட்டு கேட்டுருவாங்கன்ற பயத்துல vijay அதை குறித்து பேசவே இல்லை. அப்ப தன்னுடைய தொண்டர்களை இந்த காணொலி, இந்த 41 உயிர்கள் பறிபோன பிறகு கூட vijay வந்து அரசியல்படுத்தணும், அவர்களை வந்து ஒரு அரசியல்வாதிகளாக, அவர்களை வந்து ஒரு கொள்கை உணர்வு கொண்டவர்களாக, அவர்களை வந்து பொறுப்புணர்வு கொண்டவர்களாக மாத்தணும்னு vijay நினைக்கிறார். இதை ஏன் vijay நினைக்கல அப்படின்னா, vijayக்கு இன்றைக்கல்ல, அவர் சினிமால இருக்கும் போதே அதை செய்யல. ஏன்னா சினிமால இருக்கும்போது அவருடைய படத்திற்கு பிளாக்ல டிக்கெட் வித்த போது அவருடைய படத்திற்கு ஒரு டிக்கெட்டுடைய விலை 500, 2000, 3000 வித்த போது கூட vijay யாரு எந்த தொண்டர்களிடமும் போய் எந்த ரசிகர்களிடமும் போய் நீங்க 500 ரூபாய்க்கு டிக்கெட் கொடுத்து வாங்காதீங்க, நீங்க 1000 ரூபாய் கொடுத்து வாங்காதீங்க, 2000 ரூபாய் கொடுத்து பிளாக்ல வாங்கி என் படத்தை பார்க்காதீங்கன்னு சொல்லல. அப்படி ஒருவேளை vijay சொல்லி இருந்தாருன்னா இந்நேரம் தமிழகம் எங்கும் திரைப்புரட்சி வெடித்திருக்கும்.
திரைப்புரட்சி வெடித்திருக்கும். அவன் சொல்லியிருப்பான், 150 ரூபா டிக்கெட்னா 150 ரூபா கொடுத்துதான் நான் பார்ப்பேன், 200 ரூபா டிக்கெட்னா 200 ரூபா கொடுத்துதான் நான் பார்ப்பேன், அதுக்கு மேல நான் பார்க்க மாட்டேன், என் தலைவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவன் பார்க்காம இருந்திருப்பான். இந்த நாட்டுல ஒரு நல்லது நடந்திருக்கும், அதை vijay செய்யல. அதே போல vijayக்கு ரசிகர் மன்றம் வைத்த போது, vijayக்கு கட் அவுட் வைத்து பாலாபிஷேகம் செய்த போது, இப்படியெல்லாம் செய்யாதீங்க, போய் படிங்க, இதெல்லாம் செய்யாதீங்கன்னு vijay மறுத்திருந்தா, vijay சொல்லி இருந்தா இன்றைக்கு இவ்வளவு ரசிக மனப்பான்மை கொண்ட ஒரு கூட்டம் உருவாகி இருக்காது. ஆனா அதையும் vijay செய்யல. அதற்கும் மேல தன்னுடைய தொண்டர்கள் தனக்காக மண் சோறு சாப்பிடுறது, தன்னுடைய தொண்டர்கள் தனக்காக, தன்னுடைய ரசிகர்கள் தனக்காக என்னென்ன என்னென்ன கேலி கூத்துகள் எல்லாவற்றையும் செஞ்சாங்களோ அது எது ஒன்றையும் vijay வந்து மறுக்கல, இதை செய்யாதீங்கன்னு சொல்லல. அதே போல vijayயுடைய முதல் நாள் முதல் காட்சி இரவு நேரங்கள் நள்ளிரவுல ஒளிபரப்பாகும் போது நிறைய சிக்கல்கள் வரும், அதனால நீங்க நள்ளிரவுல ஒளிபரப்பாதீங்க, காலையில ஒளிபரப்புங்கன்னு தியேட்டர் உரிமையாளர்கள்ட்ட கேட்டுக்கலாம். ஆனா அதையும் vijay செய்யல. அதே போல ரோகிணி தியேட்டர் முழுமையாக உடைக்கப்பட்ட போது கூட vijay அவர்கள் இந்த தியேட்டர் உடைச்சதுக்கு நான் தான் பொறுப்பு, என்னுடைய ரசிகர்கள் தான் உடைஞ்சிட்டாங்க, அதுக்காண்டி ரசிகர்கள் தான் உடைச்சிட்டாங்க, அதனால நான் வந்து இதுக்கு அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கிறேன், நான் வந்து இதுக்கு வந்து இவ்வளவு பணம் நஷ்ட ஈடு கொடுக்குறேன்னு அதுவும் கொடுக்கல. அந்த கொடுக்கலன்றதை தாண்டி தன் தொண்டர்களிடத்துல இப்படி எல்லாம் நீங்க நடந்துக்க கூடாது அப்படின்னு அப்பொழுது vijay பேசினாங்கன்னா அதுவும் பேசல. இப்ப திரையில் இருக்கும் பொழுதே தன்னுடைய ரசிகர்களை ஒரு பொறுப்புணர்வோடு ஒரு ஒழுக்கத்தோடு வளர்க்காத vijay, தன்னுடைய ஒழுக்கம் சொல்லி கொடுத்த, அதாவது vijay ரசிகர் மன்றம்னு ஒரு மன்றம் இருக்கணும்னு ஆசைப்பட்ட vijay தன்னுடைய ரசிகர்கள் எல்லாம் பொறுப்புணர்வோடு இருக்கணும், ஒழுக்கமாக நடந்துக்கணும்னு நினைக்கல. அப்ப அரசியலில் மட்டுமே செய்வார்னு நம்ம எதிர்பார்க்கிறது நம்முடைய முட்டாள்தனம் தான் சொல்லணும். சோ இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் கையில நம்ம நாட்டை கொடுத்தா நாடு என்ன ஆகும்? ஏன்னா இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, vijay ரொம்ப சென்சிட்டிவான ஆளு, vijay எதுக்கு எடுத்தாலும் பதட்டப்பட்டுருவாரு, அந்த பதட்டத்துல vijayக்கு எதுவுமே புரியல அப்படின்னா, இதே vijay கிட்ட நாளைக்கு நாட்டை நம்ம கொடுத்தோம்னா நாளைக்கு நாட்டுல ஏதோ ஒரு சிக்கல், ஒரு கஜா புயல் வருது, இல்ல ஏதோ ஒரு ரெண்டு சமூக மோதல் வருது, இல்ல ஏதோ ஒரு சிக்கல் வருது, இல்ல பல உயிர்கள் போகுது. இன்னைக்கு எப்படி கள்ளக்குறிச்சியில ஒரு 60 உயிர்கள் போனுச்சோ அது மாதிரி ஒரு உயிர் போகுது, இல்ல சிறு பிள்ளைகள் வந்து பள்ளி வேன் மோதி இறந்து போறாங்க, அந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னா ஒரு முதலமைச்சராக vijay என்ன செய்வார்? ஓடி போய் ஒளிந்து கொள்வாரா? வீட்டுல போய் படுத்துக்குவாரா? அப்பொழுது vijay வந்து பார்க்கணுமே, இவ்வளவு சென்சிட்டிவான மனிதன் எப்படி அரசியலுக்கு செட் ஆவார்? அப்ப அரசியல் என்று வந்துட்டா தான் எந்த சிக்கல் வந்தாலும், எவ்வளவு பெரிய சிக்கல் வந்தாலும் அதை எதிர்கொள்கிற திறன் வேணும். முதல்ல vijayக்கு அரசியல் ஆளுமை இல்லையா அப்படின்னு பார்த்தா முதல்ல vijayக்கு அரசியல் நேர்மையே இல்லை. தன் மீது இருக்கிற தவறை, நான் தான் 3 மணிக்கு வரணும், ஆனா 3 மணிக்கு என்னால வர முடியாம போயிருச்சு, 8:45க்கு நான் வந்தேன், இதுதான் காரணம் அப்படின்னு தன் மீது இருக்கக்கூடிய தவறை vijay சொன்னாருன்னா சொல்லல. எல்லாவற்றையும் முழுக்க முழுக்க ஆளுங்கட்சி மீதும் முழுக்க முழுக்க காவல்துறை மீதும் தூக்கி போடுறாங்க. நீங்க காவல்துறை தவறு செய்யலையானா செஞ்சிருக்கலாம், ஆளுங்கட்சி தவறு செய்யலையானா செஞ்சிருக்கலாம், செஞ்சிருக்க வாய்ப்பு நிறைய இருக்கு. ஆனா vijay தவறே செய்யலையா அப்படிங்கிற கோணத்துல யாருமே பாக்குறது இல்லை. எல்லாரும் இன்றைக்கு vijay ஒரு தமிழக வெற்றி கழகத்துடைய ரசிகர்கள் தொண்டர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா அப்படியே vijay ஒரு ஒர்ஷிப் பண்றாங்க, ஒரு மனித கடவுள் போல பார்க்கிறாங்க. அது 3ஆம் நாள் தான் உயிர் தழுவார் அப்படின்னாங்க.
அதே போல vijay 3ஆம் நாள் தான் வாய் திறந்தார். அப்படி வாய் திறந்து என்ன பேசினார்னா ஒண்ணும் இல்லை. இதையெல்லாம் தாண்டிட்டு நேற்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்துடைய முக்கிய நிர்வாகியான ஆதவர்ஜுனா ஒரு பதிவு போடுறாரு. என்ன பதிவு போடுறாருன்னா, இந்த ஜென்சி இளைஞர்கள் எப்படி இலங்கையில ஒரு புரட்சியை உண்டு பண்ணாங்களோ, நேபாளத்துல எப்படி புரட்சியை உண்டு பண்ணாங்களோ அது போல இங்க புரட்சி வெடிக்கும் அப்படின்னு போடுறாரு. அப்ப இந்த இடத்துல ஆல்ரெடி 41 உயிர்கள் பலி போயிருக்கு. 41 உயிர்களை பறி கொடுத்த பிறகும் இன்னும் நீங்க வந்து இந்த இளைஞர்களை மீண்டும் மீண்டும் மூளைச்சலவை செய்து அந்த இளைஞர்களை புரட்சியின் பக்கம், வன்முறையின் பக்கம் தாவே தூக்கி கொண்டு போயிட்டே இருக்கிறீங்க. தன்னுடைய தொண்டர்களை இன்னும் கீழே இறங்கு, டிரான்ஸ்ஃபார்ம் மேல ஏறாத, அது மேல நிக்காத அப்படின்னு சொல்ல முடியல. ஆனா இப்பொழுது வரைக்கும் நீங்க புரட்சி வெடிக்கும், அது வெடிக்கும், இது வெடிக்கும்னு பதிவு போடுறாரு. பதிவு போட்ட கொஞ்ச நேரத்திலேயே ஆதவர்ஜுனா அதை டிலீட் பண்ணிடுறாரு. ஆதவர்ஜுனா டிலீட் பண்ணாலும் அவர் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த பதிவு கொஞ்ச நேரம் இருந்துதான் டெலீட் செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பதிவு பல்வேறு இடங்கள்ல பகிரப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனா தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்கள் இன்னும் அரசியல்படுத்தப்படாதவர்களா இருக்கிற காரணத்தினால இதை அவர்கள் எப்படி வேணா எடுத்துக்கலாம். ஏன்னா இது ஒரு உள்நாட்டு போரை விளைவிப்ப அளவுக்கு இருக்கு அப்படின்னா 5 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப தொடர்ச்சியாக இந்த நிகழ்வுகள் நடந்துட்டே இருக்கு. புஷியானந்த் மீது ஏற்கனவே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, நிர்மல்குமார் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, இப்ப ஆதவர்ஜுனா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்படி தொடர்ச்சியாக வழக்கு பதிவு செஞ்சு தொடர்ச்சியாக இதை விசாரிச்சுட்டு வராங்க. இந்த இடத்துல கரூர்ல சிக்கல், கரூருடைய பிரச்சனையை பேசிக் கொண்டிருக்கும் போது இவர் இங்கு வேறொரு சிக்கலை பேசி வேறொரு கோணத்திற்கு இதை மடைமாத்த ஆதவர்ஜுனா ட்ரை பண்றாரு. இந்த எல்லா சிக்கல்களையும் நம்ம பார்க்கும்பொழுது இதையெல்லாம் கண்டிக்க வேண்டிய இடத்தில், இதையெல்லாம் பேச வேண்டிய இடத்தில், இதையெல்லாம் செய்ய வேண்டிய இடத்தில் இருக்க வேண்டியது யாருன்னா திரு vijay அவர்கள் தான். ஆனா vijay அவர்கள் இப்பொழுது வரைக்கும் தன் மீது எந்த ஒரு குற்றமும் இல்லை, நான் எந்த குற்றமும் செய்யல, குற்றம் செஞ்சது முழுக்க முழுக்க திமுக தான், முழுக்க முழுக்க காவல்துறை தான், சிஎம் சார் நான் என் வீட்டுலதான் இருப்பேன், என் ஆபீஸ்ல தான் இருப்பேன், எப்ப வேணா என்னை வந்து தூக்கிட்டு போங்க அப்படின்னு வந்து கைது பண்ணுங்க, என் மேல கை வைங்க, என் தொண்டர்கள் மேல கை வைக்காதீங்க. இதை எப்ப சார் நீங்க சொல்லியிருக்கணும்? இதை நீங்க எப்ப சொல்லியிருக்கணும்? இதை நீங்க அந்த கரூர்ல கூட்டம் நடந்த போது இவங்க சொல்றாங்க இல்லையா, காவல்துறை எங்களை அடக்கி ஒடுக்குனாங்க, அப்பொழுது நீங்க பேசியிருக்கணும். செய்தியாளர்கள் கூப்பிட்டு கேட்டாங்க சார் 41 உயிர்கள் பலியாயிருக்கேன்னு, அப்பொழுது நீங்க பேசியிருக்கணும். இல்ல அதன் பிறகு வீட்டுக்கு போய் ஒரு ட்விட்டு போட்டீங்களே, அப்பொழுது நீங்க பேசியிருக்கணும். 3 நாள் கழிச்சுதான் உங்களுக்கு ஞான உதயம் வந்துச்சா? vijay இது திமுக தான் அடக்குது, திமுக தான் ஒடுக்கி இருக்கு அப்படின்னு 3 நாள் கழிச்சு தான் உங்களுக்கு ஞானோதயம் வந்துச்சா? உங்களுடைய கூட்டத்துல ஆம்புலன்ஸ் வருது, நீங்க வாட்டுக்கு பாட்டு பாடிட்டு இருக்கிறீங்க. உங்கள் கூட்டத்துல ஒரு பெண்மணி மயக்கம் போட்டு விழுகிறாங்க, நீங்க வாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. முதலில் ஒரு கூட்டத்துல என்ன நடந்துச்சு, என்னப்பா நடந்துச்சு, என்ன என்ன அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்துல இறங்கி போய் நின்று இருந்தா நீங்க தலைவனா இருந்திருப்பீங்க. இல்ல அதுவும் இல்லையா, உங்களால கரூர்ல மருத்துவமனைக்கு நேரடியாக போக முடியல, திருச்சியில உட்கார்ந்து உங்க தொண்டர்களை எல்லாம் உங்களுடைய நிர்வாகிகள் எல்லாம் கரூர் மருத்துவமனை முழுக்க நிரப்பி இருந்தீங்கன்னா நீங்க தலைவரா இருந்திருப்பீங்க. நீங்க எப்படி தலைவரா இருப்பீங்க? இதையெல்லாம் தாண்டிட்டு ஒரு மனிதர் குறித்து சொல்லணும்னா seeman அவர்கள்.
அண்ணன் seeman அவர்கள் இன்றைக்கும் நிறைய பேருக்கு கேள்வி என்னன்னா, அண்ணன் seeman அவர்கள் வந்து ஏன் இப்ப திடீர்னு விஜய்க்கு சப்போர்ட் பண்றாரு, இந்த நேரத்துல பார்த்து விஜய்க்கு சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு சில தற்கூரி அணில்கள் வந்து பேசிட்டு இருக்கு. இந்த நேரத்துல வந்து எங்க கூட ஒட்டிக்க பாக்குறாருன்னு. அண்ணன் seeman அவர்கள் முதல் முதலாக vijay அரசியலுக்கு வந்த போது வரவேற்றார், என்னுடைய தம்பி அவர் அரசியலுக்கு வரட்டும். அதன் பிறகு vijay அரசியல் மாநாடு முதல் மாநாடு போடும்போது கூட, தம்பி இது முதலைகள் நிறைந்த குளம் அல்ல அப்படின்னு சொல்லி அங்க விஜய்க்கு ஒரு அறிவுரை சொன்னார். அந்த அறிவுரையும் கலாய்த்தார் vijay. அதன் பிறகு vijay தன்னுடைய கொள்கையை சொன்ன பிறகு இந்த கொள்கையும் கோட்பாடும் இந்த மண்ணுக்கு எதிரானதுன்னு எதிர்த்தார், கடுமையாக எதிர்த்தார். அப்படி எதிர்த்த seeman இன்றைக்கு ஏன் vijay ஆதரிக்கிறாரு, விஜயோடு நிற்கிறாருன்னா, vijay அரசியலுக்கு புதிதானவர், அவர் இது போன்ற சம்பவங்களை பார்த்திருக்க மாட்டாரு. அப்படிப்பட்ட சூழல்ல எல்லாரும் சேர்ந்து எதிர்க்கிற சூழல்ல நம்ம அவரோடு துணை நிற்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் seeman அவர்கள் விஜயோடு நிற்கிறார், விஜய்க்கு ஆதரவாக பேசுறார். ஆனா இன்றைக்கு எந்த seeman உங்களுக்கு ஆதரவாக பேசுகிறாரோ, என்ன காரணத்திற்காக உங்களுக்கு ஆதரவாக பேசுகிறாரோ அதே காரணத்திற்காகத்தான் அன்றைக்கு உங்களை எதிர்த்தார். ஏன்னா உங்களுடைய கொள்கைகளும் கோட்பாடுகளும் தவறானது, உங்களுடைய கொள்கையும் கோட்பாடும் உங்களை கொண்டு போய் முச்சந்தில நிறுத்தும். நீங்கள் வந்து இன்னும் ஒரு அரசியல் படுத்தாத கூட்டத்தை வச்சிருக்கிறீங்க, அந்த கூட்டத்தை அரசியல் படுத்துங்கன்னு தான் seeman எல்லா மேடைகள்லையும் சொன்னார். அண்ணன் seeman அவர்கள் என்ன சொன்னார்னா, எல்லா மேடைகள்லையும் தயவு செய்து உங்கள் கூட்டத்தை அரசியல் படுத்துங்க, அவன் tvk tvk டிவிகேன்னு கத்துறான், அவனை அப்படி கத்த விடாதீங்க, அவனை அரசியல் படுத்துங்க, அந்த பொறுப்பு விஜய்க்கு இருக்கிறது அப்படிங்கிறதான் அண்ணன் seeman அவர்கள் பல மேடைகள்ல சொன்னார். ஆனா அப்படியெல்லாம் அண்ணன் seeman அவர்கள் சொன்ன போது seeman எங்களை எதிர்க்கிறார், சீமானுக்கு வைத்தறிச்சல், seeman ஓட்டு குறையுது அப்படின்னு பேசிய தற்கூரிகள் தற்பொழுதாவது புரிஞ்சுக்கணும். seeman அவர்கள் இன்றைக்கு என்ன காரணத்திற்காக விஜயின் பின்னால் நிற்கிறாரோ அதே காரணத்திற்காகத்தான் அன்றைக்கு vijay எதிர்த்தார், அதே காரணத்திற்காகத்தான் vijay மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தினார், மீண்டும் மீண்டும் எச்சரித்தார். எது நடக்கக்கூடாதுன்னு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் பயந்ததோ அதுதான் நடந்திருக்கு. ஆனா 41 உயிர்கள் பறிபோன பிறகும் இந்த நொடி வரைக்கும் vijay அதை உணரவும் இல்லை, தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்கள் அதை உணரவும் இல்லை. இன்னும் வீரியத்தோட செயல்படுவோம்னா இன்னும் எத்தனை உயிர்களை காவு கொடுப்பீங்க திரு vijay அவர்களே? அண்ணன் seeman அவர்கள் மரத்தோடு பேசும்போது இங்க பாருங்க மரத்தோட பேசுறாரு, மரம் என்னைக்காவது பேசியிருக்கா அப்படின்னு தான் பேசுனாங்க. மரம் பேசுகிறதுன்னு அமெரிக்க ஆய்வாளர் சொல்லும் போது நம்புனாங்க. மரத்தோடு பேசுறாரு, மலையோடு பேசுறாரு, மலையை விட்டு அதுலயும் மிக சிறந்த அறிவாளிகள் இருந்தாங்க. மலையை வெட்டி கன்னியாகுமரி கொண்டு போறாங்க. இப்படி கன்னியாகுமரி கொண்டு போற திமுக அரசை கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினா அது சரி, ஆனா மலையோட பேசினா என்ன இருக்கு அப்படின்னாங்க. மலையை வெட்டி கன்னியாகுமரிக்கு கொண்டு போறதுல முக்கிய நிறைய ஆர்ப்பாட்டம் பண்ணது naam thamilar katchi தான். அந்த குவாரி லாரியை புடிச்சு ஒப்படைச்சு காவல்துறையிட்ட ஒப்படைச்சது naam thamilar katchi தான். அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு எங்கும் அதுக்கு போராடியது naam thamilar katchi மட்டும்தான். கன்னியாகுமரியிலேயே அந்த இடத்திலேயே நின்று என்னுடைய மலையை வெட்டக்கூடாதுன்னு போராடியது அந்த seeman மட்டும்தான். இந்த வரலாறு வந்து தற்கொலைகளுக்கு தெரியாது. அதையும் தாண்டி ஏன் மலையோடு பேச வேண்டியது இருக்குன்னா, இப்ப வந்து உலக சுகாதார தினம்னு ஒண்ணு இருக்கு. அன்னைக்கு சுகாதாரம் குறித்து பேசுவாங்க. ஏன் சுகாதாரம் குறித்து பேசுறாங்க? சுகாதாரம்னா என்ன புரியவா போகுது அப்படின்னா ஒண்ணும் இல்லை.
உலக புலிகள் தினம்னு ஒண்ணு இருக்கு. அன்றைக்கு புலிகளுடைய சிறப்பு குறித்து பேசுவாங்க. புலிகளுக்கு புரிய போறது இல்லை, ஆனா அந்த புலிகளுடைய சிறப்பு நமக்கு தெரியணுங்கிறதுக்காக பேசுவாங்க. அது மாதிரி மலைகளின் மாநாடுனா அது மலைகளுக்கு புரிகிறதோ இல்லையோ, ஆனால் மலைகள் குறித்து நமக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் மலைகளின் மாநாடு போடுறாங்க. மரங்களின் மாநாடு என்னன்னா அந்த மரத்துக்கு புரியுதோ இல்லையோ, நம் இந்த மரமண்டைகளுக்கு புரியணுங்கிறதுக்காண்டிதான் மரங்களின் மாநாடு போடுறாங்க. ஆனா ஒரு குறைந்தபட்ச அரசியல் அறிவு இல்ல, அடிப்படை அறிவு கூட இல்லாம தான் தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்கள் இருக்காங்க. அதுலயும் நிறைய இன்ஃபுளுசர்களை யூஸ் பண்ணி இது வந்து முழுக்க முழுக்க சதி, senthil balaji தான் காரணம். நான் இப்பொழுதும் சொல்றேன், திமுகவுக்கு நாங்க முட்டு கொடுக்கல, திமுக செய்த தவறே இல்லைன்னு நாங்க சொல்லலாம். திமுக மீது தவறு இருக்கலாம், ஆனா vijay மீதும் தவறு இருக்கு, தமிழக வெற்றி கழகத்தின் மீதும் தவறு இருக்கு. தன்னை நம்பி இத்தனை பேர் வர்றாங்க, 10,000 பேர் தான் வருவாங்கன்னு எப்படி நீங்க அனுமதி கொடுத்தீங்க? எப்படி நீங்க அனுமதி கடிதம் வாங்குனீங்க? 10,000 பேர் தான் வருவாங்க, இவ்வளவு பேர் கூடுவாங்கன்னு எனக்கு தெரியாது. அப்ப விஜயை பார்ப்பதற்கு தொண்டர்கள் மட்டும்தான் வருவாங்கன்னு தமிழக வெற்றி கழகத்துடைய மாவட்ட செயலாளர் நினைச்சாரா? அப்படி நினைச்சாருன்னா அவர் மாவட்ட செயலாளராக இருப்பதற்கு இல்ல, கட்சியுடைய தொண்டராக இருப்பதற்குள் அடிப்படை அறிவு இல்லாதவர். அவரை தயவு செஞ்சு மாவட்ட செயலாளர் நீக்குங்க vijay. ஏன்னா ஒரு vijay ஒரு நடிகர் மட்டுமல்ல, vijay ஒரு அரசியல் கட்சி தலைவர் மட்டுமல்ல, நடிகரும் கூட. நீங்க என்ன சொல்றீங்க, பேன் இந்தியா ஸ்டார்னு சொல்றீங்க. அப்படிப்பட்ட ஒரு நடிகரை பார்ப்பதற்கு எவ்வளவு பேர் எங்க இருந்தெல்லாம் கூடி வருவாங்க அப்படிங்கிற அடிப்படை அரசியல் அறிவு இருக்காதா? அதுக்கு அரசியல் அறிவு இருக்கணும்ல, அடிப்படை அறிவு இருந்தாலே போதும். அது கூட இல்லை. அவர் மாவட்ட செயலாளர், அதனாலதான் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னொரு புறம் ஃபெலிக்ஸ் உடைய கைது. ஃபெலிக்ஸ் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. எங்களுக்கு கருத்து சுதந்திரமே இல்லையா? ஆதவர்ஜுனா கைது செய்யப்படுறாரு, ஒரு கருத்து சொல்றாங்க அது கைது செய்யப்படுறாங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு துன்பியல் சம்பவம். அதாவது இந்தியா முழுமைக்கும் பேசப்படுது. நரேந்திர மோடி அவர்கள் அது குறித்து பதிவு போடுறாரு, ராகுல் காந்தி அவர்கள் பேசுறாங்க, அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நேரில் வந்து பார்க்கிறாங்க. இது போக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வந்து பார்க்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி. இது போல எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும், முக்கிய தமிழ்நாட்டுடைய ஆளுகிற அமைச்சர் பெருமக்கள் எல்லாரும் வந்து பார்க்கும் பொழுது ஒரு மிக முக்கிய சூழலாக இந்தியாவே உற்று நோக்குகிற ஒரு சம்பவமாக இந்த கரூர் துயர சம்பவம் இருக்கும்போது, இது குறித்து நாம நமக்கு தெரிந்த தெரியாத வதந்திகளை பரப்புவது என்பது சட்டப்படி குற்றம். ஒரு சம்பவம் நடந்து முடிந்து நமக்கு அடிப்படை கேள்விகள் எழுப்பலாம், ஆனா நம்ம அந்த வதந்திகளையே கேள்விகளாக மாற்றக்கூடாது. நம்மளா ஒரு சந்தேகம் வருது அப்படின்னா அந்த சந்தேகத்தை நம்ம எழுப்பலாம். இது சந்தேகமா இருக்கு, இது எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு நம்ம எழுப்பலாம். ஆனா அதுக்கு நமக்கு ஒரு ஐ விட்னஸ் இருக்கணும், ஏதாவது ஒரு பிரைமா ஃபேசி, ஒரு அடிப்படை இருக்கணும். அந்த அடிப்படையே இல்லாம நீங்க ஒரு கேள்வி எழுப்புறீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப தவறானது. அந்த அடிப்படையில தான் ஃபெலிக்ஸ் அவர்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இந்த கைதுமே நம்ம நியாயமானதா அப்படின்னு கேட்டா நம்ம நியாயம் இல்லைன்னு தான் நம்ம சொல்றோம். ஏன்னா அவரோட தன்னுடைய அடிப்படை சந்தேகங்களும் தான் எழுப்பியிருக்காரு. சில இடங்கள்ல அவரோட பிரைமா ஃபேசி இல்லைனாலும் இது வந்து மிகப்பெரிய கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது இல்லை. ஏன்னா இதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி காலத்துல துப்பாக்கி சூடு நடந்த காலகட்டத்துல திமுகவை சேர்ந்த அல்லது திமுகவினுடைய பெய்டு லேபர்ஸ் நிறைய பேர் இந்த மாதிரியான கேள்விகளை அன்னைக்கு எழுப்பியிருக்காங்க. அன்னைக்கு யாரும் இந்த மாதிரி கைது செய்யப்படல. ஆனா இன்னைக்கு கைது செய்யப்படுறாங்க அப்படின்னா இது முழுக்க முழுக்க அரசியல் நோக்கம் தான். இதையும் தாண்டி நம்ம பேசணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய நிறைய இன்ஃபுளுசர் யூஸ் பண்ணி நீங்க tvk ஆதரவா பேசுங்க அப்படின்னு சொன்னதுனால அவங்க என்னென்னலாம் பேசுறாங்க அப்படின்னா, நான் போலீஸ் ஸ்டேஷனை உடைச்சிருவேன், விஜயை கைது பண்ணி பாருங்க, நாங்க வந்து பஸ்ஸை கொளுத்திடுவேன் அப்படின்லாம் சின்ன சின்ன பிள்ளைகள் பேசுறாங்க. நான் அந்த தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்களுக்கு அந்த மாதிரியான இன்ஃபுளுசர்கள் எல்லாம் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, ஆதவர்ஜுனா மீது 5 வழக்கு பதிவு, 5 பிரிவுகள் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. நான் பெயிலபிள் கேஸ், அவர் ஓடி ஒளிஞ்சிருவார், தலைமறைவாயிருவார். அப்படியே கைதானாலும் 10 நாள்ல பெயில் எடுக்கிறதுக்கு அவர்கிட்ட காசு இருக்கு. அதே போல புஸ்ஸி ஆனந்த் மீது பதியப்பட்ட வழக்குல இப்பொழுது வரைக்கும் கைது செய்யப்படல. அப்படி கைது செய்யப்பட்டாலும் அவரை வந்து ஒரே நாள்ல பெயில் எடுக்கிறதுக்கு அவருக்கு வழக்கறிஞர்களும் இருக்காங்க, அவங்களுக்கு காசும் இருக்கு. ஆனா இது போன்று பேசுகிற இளைய தலைமுறை பிள்ளைகள் இந்த இன்ஃபுளுசர்ஸ் பேர்ல நம்ம வந்து we stand with Vijay அப்படின்ற பேர்ல நீங்க போடக்கூடிய காணொலிகள் என்னவா போய் முடியும் அப்படின்னா, கடைசியில உங்களுக்கே அது ஆப்பாக முடியும். நீங்களே போய் சிறையில உங்களை நீங்களே தள்ளிக்கிற மாதிரி. நீங்க பேசும் பொழுது உங்க தலைவரின் மீது கை வைக்கிறேன்னு பேசுறாங்க, உங்க தலைவரின் மீது கைது செய்யறாங்கன்னு பேசுறாங்கன்னா உங்களை ஆதங்கத்தை வெளிப்படுத்துங்க, அது சரி. உங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துங்க, அது சரி. ஆனால் வரம்பு மீறிய வார்த்தைகள்ல நான் ஸ்டேஷனை உடைப்பேன், நான் வந்து காவல் நிலையத்தை உடைப்பேன், நான் வந்து பஸ்ஸை கொளுத்துவேன், நான் வந்து அப்படி செய்வேன், எங்க தலைவரை நீங்க தொட்டீங்கன்னா அப்படின்னு எல்லாம் பேசாதீங்க. ஏன்னா உங்களுக்கு அரசியலும் தெரியல, எதுவும் தெரியல. தயவு செஞ்சு கொஞ்சமாவது கத்துக்கங்க, வாழ்க்கைய பாருங்க. அதாவது படிங்க, முதல்ல வரலாறை படிக்காதவனால் ஒருபோதும் வரலாற்றை படிக்க முடியாது. தயவு செஞ்சு முதல்ல வரலாற்றை படிங்க. vijay முதலில் ஒரு தலைவனா அப்படின்னு நீங்க எல்லாரும் யோசிச்சுட்டு இருங்க. ஆனா vijay ஒரு தலைவனான்றதை தாண்டி vijay முதலில் ஒரு நல்ல மனிதனா கூட இல்லை. ஒரு நல்ல மனிதனாகவே இல்லாத ஒரு விஜயை நீங்க தூக்கிட்டு வந்து இவர் தான் தலைவர், இவர் தான் முதலமைச்சராக போறாருன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? தயவு செய்து இந்த ஜென்சி இளைஞர்கள் கொஞ்சமாவது சிந்திக்கணும். ஏன்னா நீங்க நினைக்கிற மாதிரி இது 2 மணி நேர திரைப்படம் கிடையாது. படம் பிடிக்கலைன்னா வெளியே வந்துட்டு படம் பிடிக்கலன்னு சொல்றதுக்கு, வெளியே வந்துட்டு இல்ல இல்ல இந்த படம் நல்லா இல்ல அப்படின்னு சொல்றதுக்கு, இல்ல நீங்க தளபதி ரசிகரா இருந்தீங்கன்னா படம் நல்லா இல்லைன்னா கூட அந்த படம் நல்லா இருக்குங்க அப்படின்னு நீங்க சொல்லிட்டு போற மாதிரி இந்த 5 ஆண்டு காலத்தை நம்ம பலி கொடுக்க முடியாது. நீங்க வேணா உங்களுடைய தளபதிக்காக, உங்களுடைய விஜய்க்காக, நீங்க வேணா இந்த உங்களுடைய 2 மணி நேர சினிமாவுக்காக நீங்க 2000 செலவு பண்ணலாம், 5000 செலவு பண்ணலாம். ஆனா 8 கோடி மக்களுடைய வாழ்க்கையை ஒருபோதும் இந்த மாதிரி ஓடி ஒளிகிற கோழையின் கையில் கொடுக்க முடியாது. தயவு செய்து ஜென்சி இளைஞர்கள், நாங்க எல்லாவற்றையும் அட்வான்ஸ்டா இருக்கோம், நாங்க எல்லாவற்றையும் அட்வான்ஸ்டா இருக்கிறோம். நீங்க அரசியலிலும் கொஞ்சமாவது அட்வான்ஸ்டாக மாறுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.